எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தலைப்பு நூஹ் நபியுடைய கப்பல் ஜூதி மலையில் தங்கியது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இறைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியின் மூலமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சரித்திரத்தை திருமறையின் மூலமாக கூறுகின்றான். மேலும் நிச்சயமாக நாம் நூஹை அவருடைய சமூகத்தாரிடம் அனுப்பி வைத்தோம். அவர், நான் உங்களுக்கு பகிரங்கமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்றவன் என்று கூறினார். இன்னும் அந்த ஜனங்களை நோக்கி, என்னுடைய மக்களே, நீங்கள் இறைவன் ஒருவனையே வணங்குங்கள். அவனைத் தவிர வேறு நாயன் உங்களுக்கு இல்லை. இதற்கு நீங்கள் மாறு செய்தால் நிச்சயமாக நான் உங்களுக்கு வரக்கூடிய மகத்தானதொரு நாளின் வேதனைக்கு பயப்படுகிறேன் என்று கூறினார். அதற்கு அவருடைய மக்களின் தலைவர்கள் அவரை நோக்கி, நீர் பகிரங்கமான வழிகேட்டில் இருப்பதை மெய்யாகவே நாங்கள் காண்கிறோம் என்று கூறினார்கள். அதற்கு நூஹு நபி அவர்களை நோக்கி, என்னுடைய மக்களே, நான் எத்தகைய வழிகேட்டிலும் இல்லை. எனினும் நிச்சயமாக நான் அகிலங்கள் அனைத்தையும் படைத்து போஷிக்கும் இறைவன் புறத்திலிருந்து வந்த ஒரு தூதன் என்று கூறினார். அன்றி நான் என் இறைவனின் செய்திகளையே உங்களுக்கு எடுத்துரைத்து உங்களுக்கு நல்லுபதேசமும் செய்கின்றேன். நீங்கள் அறியாதவற்றை இறைவனிடமிருந்து நான் அறிகின்றேன். உங்களில் உள்ள ஒரு மனிதர் மீது உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு நல்லுபதேசம் வருவதை பற்றி நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா? உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காகவும் நீங்கள் பரிசுத்தவான்களாவதற்காகவும் அது வந்திருக்கின்றது. அதனால் நீங்கள் இறைவனின் அருளை அடையலாம் என்றும் கூறினார். மெய்யாகவே நாம் நூஹை அவருடைய மக்களிடம் நம்முடைய தூதராக அனுப்பி வைத்தோம். அவர் அவர்களை நோக்கி, நிச்சயமாக நான் உங்களுக்கு பகிரங்கமாகவே அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்றேன். இறைவனை அன்றி மற்றதையும் நீங்கள் வணங்கக்கூடாது. அப்படி வணங்கினால் துன்புறுத்தும் நாளின் வேதனை நிச்சயமாக உங்களுக்கு வரும் என்று நான் அஞ்சுகிறேன் என்று கூறினார். அதற்கு அவருடைய மக்களில் நிராகரித்தோரின் தலைவர்கள் அவரை நோக்கி, நாம் உம்மை நம்மை போன்ற ஒரு மனிதராகவே காண்கிறோம். அன்றி நம்மில் சிந்திக்காத மிக்க இளையவர்களைத் தவிர கண்ணியமான மற்றவரும் உம்மை பின்பற்றவில்லை என்பதையும் நாங்கள் அறிவோம். எம்மை விட உம்மிடம் யாதொரு மேன்மையும் இருப்பதாகவும் நாங்கள் காணவில்லை. அன்றி நீங்கள் யாவரும் பொய்யரெனவே நாங்கள் எண்ணுகிறோம் என்றும் கூறினார்கள். அதற்கு நூஹ் நபி அவர்களை நோக்கி கூறினார், என்னுடைய மக்களே, நீங்கள் கவனித்தீர்களா? என் இறைவனுடைய அத்தாட்சியின் மீது நான் நிலை பெற்றிருந்தும் அவன் தன்புறத்திலிருந்து நபித்துவமாகிய அருளை எனக்கு அளித்திருந்தும் அது உங்கள் கண்ணுக்கு புலப்படாமல் அதை நீங்கள் வெறுத்துவிட்டால் அதனை பின்பற்றும்படி நான் உங்களை நிர்பந்திக்க முடியுமா? அன்றி என்னுடைய மக்களே, இதற்காக நான் உங்களிடம் யாதொரு பொருளையும் கூலியாக கேட்கவில்லை. என்னுடைய கூலி இறைவனிடமேயன்றி உங்களிடம் இல்லை.
உங்களில் மிக தாழ்ந்தவராயினும் சரி, விசுவாசம் கொண்டோரை நான் விரட்டிவிட முடியாது. நிச்சயமாக அவர்கள் தங்கள் இறைவனை கண்ணியத்துடன் சந்திப்பவர்களாகவே இருக்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக உங்களைத்தான் மிக தாழ்ந்த மூடர்களாக நான் காண்கின்றேன். அன்றி என்னுடைய மக்களே, நான் அவர்களை விரட்டிவிட்டால் இறைவன் என்னை தண்டிக்க மாட்டானா? அந்த சமயம் இறைவனிடத்தில் எனக்கு உதவி செய்பவர் யார்? இவ்வளவு கூட நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டாமா? இறைவனுடைய பொக்கிசங்கள் யாவும் என்னிடம் இருக்கின்றது என்றும் நான் உங்களிடம் கூறவில்லை. நான் மறைவானவற்றை அறிபவனும் அல்ல. நான் ஒரு மலக்கு என்றும் கூறவில்லை. எவர்களை உங்கள் கண்கள் இழிவாக காண்கின்றனவோ அவர்களுக்கு இறைவன் யாதொரு நன்மையையும் அளிக்க மாட்டான் என்றும் நான் கூறமாட்டேன். அவர்கள் உள்ளத்தில் உள்ள விசுவாசத்தை உங்களை விட இறைவன்தான் நன்கறிவான். இதற்கு மாறாக நான் கூறினால் நிச்சயமாக நானும் அச்சமயம் அக்கிரமக்காரர்களில் ஒருவனாகி விடுவேன் என்றும் கூறினார். அதற்கு அவர்கள், நூஹே, நிச்சயமாக நீர் எங்களுடன் தர்க்கித்தீர், அதிலும் அதிகமாகவே தர்க்கித்து விட்டீர். ஆகவே இனி தர்க்கத்தை விட்டொழித்து வேதனை வரும் என்று கூறுவதில் நீர் மெய்யாகவே உண்மை சொல்பவராக இருந்தால் நீர் அச்சமுறுத்தும் அதை நம்மிடம் கொண்டு வாரும் என்று கூறினார்கள். அதற்கு நூஹ் நபி, வேதனையை கொண்டு வருபவன் நான் அல்ல, இறைவன்தான். அவன் நாடினால் அதி சீக்கிரத்தில் அதனை நிச்சயமாக உங்களுக்கு கொண்டு வருவான். அதனை நீங்கள் தடுத்துவிட முடியாது என்று கூறினார். அன்றி நான் உங்களுக்கு நல்லுபதேசம் செய்ய கருதினாலும் உங்களை வழிகேட்டிலேயே விட்டுவிட வேண்டும் என்று இறைவன் விரும்பியிருந்தால் என்னுடைய நல்லுபதேசம் உங்களுக்கு யாதொரு பயனும் அளிக்காது. அவன்தான் உங்களை படைத்து போஷிப்பவன். மறுமையில் அவனிடமே நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள் என்றும் கூறினார். நபியே, இந்த சரித்திரத்தை பற்றி அவர் பொய்யாக இதனை கற்பனை செய்து கூறுகிறார் என்று அவர்கள் கூறுகின்றனரா? அவ்வாறாயின் நீர் கூறும், நான் அதனை கற்பனை செய்து கூறினால் அந்த குற்றம் என் மீதே சாரும், நீங்கள் பொறுப்பாளிகள் அல்ல. அவ்வாறு நீங்கள் கற்பனை செய்யும் குற்றங்களுக்கு நான் பொறுப்பாளி அல்ல என்று நீர் கூறும். நபி நூஹுவுக்கு வஹி அறிவிக்கப்பட்டது. முன்னர் விசுவாசம் கொண்டவர்களைத் தவிர இனி உம்முடைய மக்களில் ஒருவரும் நிச்சயமாக விசுவாசம் கொள்ளவே மாட்டார்கள். ஆதலால் அவர்களுடைய செயலை பற்றி நீர் கவலைப்படாதீர். நாம் அறிவிப்பது போல் நம்முடைய கண் முன்பாகவே ஒரு மரக்கலத்தை நீர் செய்யும். அக்கிரமம் செய்தவர்களை பற்றி இனி நீர் என்னிடம் சிபாரிசு செய்யாதீர், சிபாரிசும் பேசாதீர். நிச்சயமாக அவர்கள் பெரும் வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்படுவார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டது. அவர் மரக்கலத்தை செய்து கொண்டிருந்த சமயத்தில் அவருடைய மக்களின் தலைவர்கள் அதன் சமீபமாக சென்ற போதெல்லாம் அவரை பரிகசித்தனர். அதற்கு நூஹு நபி, நீங்கள் என்னை பரிகசித்தால் நீங்கள் இப்போது என்னை பரிகசிக்கும் இவ்வாறே அதி சீக்கிரத்தில் நிச்சயமாக நாங்களும் உங்களை பரிகசிப்போம் என்று கூறினார். அன்றி இழிவுபடுத்தும் வேதனை யாரை வந்தடைகிறது, நிலையான வேதனை எவர் மீது இறங்குகிறது என்பதையும் அதி சீக்கிரத்தில் நீங்கள் சந்தேகமற தெரிந்து கொள்வீர்கள் என்றும் கூறினார். ஆகவே நம்முடைய கட்டளை நெருங்கி அடுப்பு பொங்கவே நூஹை நோக்கி, ஒவ்வொரு ஜீவ பிராணியிலிருந்தும் ஆண் பெண் இரண்டு கொண்ட ஒவ்வொரு ஜோடியை அதில் ஏற்றிக்கொள்ளும். அழிந்து விடுவார்கள் என நம் வாக்கு ஏற்பட்டுவிட்ட உம்முடைய குமாரன் முதலியவர்களைத் தவிர உம்முடைய குடும்பத்தாரையும் மற்ற விசுவாசிகளையும் அதில் ஏற்றிக்கொள்ளும் என்று நாம் கூறினோம். வெகு சொற்பமானவர்களைத் தவிர மற்றவர்கள் அவருடன் விசுவாசிக்கவில்லை. அதற்கவர் தன்னை சார்ந்தோரை நோக்கி, இதை செலுத்தவும் இதை நிறுத்தவும் ஆற்றல் உடையவனாகிய இறைவனின் திருநாமத்தை கூறி இதில் நீங்கள் ஏறிக்கொள்ளுங்கள். நிச்சயமாக என் இறைவன் மிக்க மன்னிப்போனும் கிருபை செய்வோனுமாக இருக்கின்றான் என்று கூறினார். பின்னர் அந்த கப்பல் மலைகளைப் போன்ற அலைகளுக்கிடையில் அவர்களை சுமந்து செல்ல ஆரம்பித்தது. அச்சமயம் நூஹ் நபி தன்னை விட்டு விலகியிருந்த தன் மகனை நோக்கி, என் மகனே, எங்களுடன் விசுவாசித்து நீயும் இதில் ஏறிக்கொள். எங்களை விட்டு விலகி நிராகரிப்போரில் நீ இருக்க வேண்டாம். அவ்வாறாயின் நீயும் நீரில் மூழ்கி விடுவாய் என்று சப்தமிட்டு அழைத்தார். அதற்கு அவன், இந்த பெரும் வெள்ளத்திலிருந்து என்னை காப்பாற்றக்கூடிய ஒரு மலையின் மேல் நான் சென்று தப்பித்து விடுவேன் என்று கூறினான். அதற்கவர், இறைவன் அருள் புரிந்தாலன்றி அவனுடைய கட்டளையிலிருந்து ரட்சித்து கொள்ள இன்று ஒருவராலும் முடியாது என்று கூறினார். அச்சமயம் அவர்களுக்கிடையில் ஒரு அலை எழும்பி குறுக்கிட்டது. அவனும் மூழ்கியவர்களுடன் மூழ்கிவிட்டான். பின்னர் பூமியே, நீ உன் நீரை விழுங்கிவிடு, வானமே மழை பொழிவதை நிறுத்திக்கொள் என்று கட்டளை பிறப்பிக்கப்படவே நீர் வற்றிவிட்டது. இதற்குள் அவர்கள் அழிந்து அவர்களுடைய காரியம் முடிந்துவிட்டது. அம்மரக்கலமும் ஜூதி என்னும் மலையில் தங்கியது. அக்கிரமம் செய்த மக்களுக்கு இத்தகைய அழிவுதான் என்று உலகமெங்கும் பறைசாற்றப்பட்டது. நூஹ் நபியின் மகன் அவரை விட்டு விலகி நிராகரிப்போருடன் சென்றுவிடவே அவனும் அழிந்து விடுவான் என அஞ்சி நூஹ் நபி தன் இறைவனை நோக்கி, என் இறைவனே, என் மகன் என் குடும்பத்தில் உள்ளவனே, நீயோ என் குடும்பத்தவரை ரட்சித்துக் கொள்வதாக வாக்களித்திருக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய வாக்குறுதி உண்மையானது. தீர்ப்பு அளிப்போர்களிலெல்லாம் நீ மிகவும் மேலான நீதிபதி என்று சப்தமிட்டு கூறினார். அதற்கு இறைவன், நூஹே, நிச்சயமாக அவன் உன் குடும்பத்தில் உள்ளவன் இல்லை. நிச்சயமாக அவன் ஒழுங்கீனமான காரியங்களை செய்து கொண்டிருந்தான். ஒழுங்கீனமாக நடப்பவன் உன் குடும்பத்தைச் சார்ந்தவன் இல்லை. ஆதலால் நீர் உமக்கு தெரியாத விஷயங்களை பற்றி என்னிடம் தர்க்கிக்க வேண்டாம். அறியாதவர்களில் நீரும் ஒருவராகி விட வேண்டாம் என்று நான் உமக்கு நல்லுபதேசம் செய்கிறேன் என்று கூறினான். அதற்கவர், என் இறைவனே, நான் அறியாத விஷயங்களை பற்றி இனி உன்னிடம் கேட்காது என்னை ரட்சித்துக் கொள்ளுமாறு உன்னிடம் பிரார்த்திக்கின்றேன். நீ என்னை மன்னித்து நீ எனக்கு கிருபை செய்யாவிடில் நிச்சயமாக நானும் நஷ்டம் அடைந்தோரில் ஒருவராகி விடுவேன் என்று கூறினார். வெள்ளத்தால் ஏற்பட்ட நீர் வற்றி நூஹ் நபியின் மரக்கலம் ஜூதி என்னும் மலை மீது தங்கிவிடவே நூஹை நோக்கி, நூஹே, நம்முடைய சாந்தியுடன் மரக்கலத்திலிருந்து நீர் இறங்கிவிடும். உம்மீதும் உம்மிடம் உள்ள மற்ற மக்கள் மீதும் பெரும் பாக்கியங்கள் உண்டாவதாகுக. பிற்காலத்தில் உம்முடைய சந்ததிகள் பெருகுவர். இவ்வுலகில் நாம் நிச்சயமாக அவர்களை சுகம் அனுபவிக்க விடுவோம். பின்னர் அவர்களில் பலர் பாவம் செய்ய முற்பட்டு அதனால் அவர்களை நம்முடைய துன்புறுத்தும் வேதனை வந்தடையும் என்று கூறப்பட்டது. நூஹ் நபியை நம்முடைய தூதராக அவருடைய ஜனங்களிடம் நாம் அனுப்பி வைத்தோம். அவர் 50 குறைய 1000 வருடங்கள், அதாவது 950 வருடங்கள் அவர்களிடையே தங்கியிருந்தார். இவ்வளவு காலம் தங்கியிருந்தும் அவரை அவருடைய ஜனங்களில் சிலரை தவிர பெரும்பாலோர் விசுவாசிக்கவே இல்லை. இவ்வாறு அவர்கள் அக்கிரமக்காரர்களாக இருந்ததனால் ஜலப்பிரளயம் அவர்களை பிடித்து கொண்டது. எனினும் அவரையும் அவருடைய கப்பல் தோழர்களையும் நாம் ரட்சித்து கொண்டு இந்த சம்பவத்தை உலகத்தாருக்கு நாம் ஒரு படிப்பினையாக ஆக்கினோம். நிச்சயமாக நாம் நூஹ் நபியை அவருடைய ஜனங்களிடம் நம்முடைய தூதராக அனுப்பி வைத்து அவரை நோக்கி, நீர் உம்முடைய ஜனங்களுக்கு துன்புறுத்தும் வேதனை வருவதற்கு முன்னதாகவே அவர்களுக்கு அதனை பற்றி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் என்று கட்டளையிட்டோம். அவரும் அவ்வாறே அவர்களை நோக்கி, என்னுடைய ஜனங்களே, நிச்சயமாக நான் உங்களுக்கு பகிரங்கமாகவே அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்றேன். இறைவன் ஒருவனையே நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கே நீங்கள் பயப்படுங்கள், எனக்கு நீங்கள் வழிபட்டு நடவுங்கள். அவ்வாறு நீங்கள் நடந்தால் இறைவன் உங்களுடைய குற்றங்களை மன்னித்து உங்களுக்கு குறிப்பிட்ட காலம் வரையில் உங்களை அமைதியாக வாழ விட்டு வைப்பான். நிச்சயமாக வேதனைக்காக குறிப்பிடப்பட்ட இறைவனுடைய தவணை வரும் பட்சத்தில் அது ஒரு சிறிதும் பிந்தாது. இதனை நீங்கள் அறிய வேண்டாமா என்று கூறினார். அவ்வாறு அவர் எவ்வளவு காலம் கூறியும் அவர்கள் அதனை மறுத்து அவரை புறக்கணித்து விடவே அவர் தன் இறைவனை நோக்கி, என் இறைவனே, நிச்சயமாக நான் என்னுடைய ஜனங்களை உன் வழியில் இரவு பகலாக அழைத்தேன். வெருண்டோடுவதையன்றி வேறொன்றையும் என்னுடைய அழைப்பு அவர்களுக்கு அதிகப்படுத்தவில்லை. நீ அவர்களுக்கு மன்னிப்பளிக்க உன்பால் நான் அழைத்த போதெல்லாம் தங்களுடைய காதுகளில் தங்களுடைய விரல்களை புகுத்தி அடைத்து கொண்டு என்னை பார்க்காது தங்கள் ஆடைகளை கொண்டும் தங்களை மறைத்து கொண்டார்கள். பெரும் அகங்காரம் கொண்டு தங்களின் தவறின் மீதே பிடிவாதமாக இருந்தார்கள். இன்னும் நிச்சயமாக நான் அவர்களை சப்தமிட்டும் அழைத்தேன். அன்றி நான் அவர்களுக்கு பகிரங்கமாகவும் கூறினேன், ரகசியமாகவும் அவர்களுக்கு கூறினேன். உங்கள் இறைவனிடம் மன்னிப்பை கோருங்கள், நிச்சயமாக அவன் மிக்க மன்னிப்போனும் கிருபையுடையவனுமாக இருக்கின்றான் என்றும் கூறினேன். அவ்வாறு செய்வீர்களாயின் தடைப்பெற்றிருக்கும் மழையை உங்களுக்கு தொடர்ச்சியாக வருஷிக்கச் செய்வான். பொருள்களையும் மழையையும் கொடுத்து உங்களுக்கு உதவி புரிவான். உங்களுக்கு தோட்டங்களையும் உற்பத்தி செய்து அவற்றில் ஆறுகளையும் உங்களுக்காக ஓட வைப்பான். உங்களுக்கு என்ன நேர்ந்தது? இறைவனின் மகத்துவத்தை நீங்கள் ஏன் கருதவில்லை? உங்களை விதவிதமாகவும் அவன் படைத்திருக்கின்றான். ஏழு வானங்களையும் அடுக்கடுக்காக எவ்வாறு இறைவன் படைத்திருக்கின்றான் என்பதை நீங்கள் கவனிக்கவில்லையா? அவனே அவைகளில் சந்திரனை பிரதிபலிக்கும் வெளிச்சமாகவும் சூரியனை ஒரு மணிவிளக்காகவும் அமைத்தான். ஆகவே உங்களை புற்பூண்டைப் போல் பூமியிலிருந்து வளரச் செய்தான். பின்னும் அதில்தான் மரிக்கும்படியும் செய்து அதில் சேர்த்து விடுவான். அதிலிருந்து மற்றொரு விடுத்தம் உங்களை வெளிப்படுத்துவான். இறைவன்தான் உங்களுக்கு பூமியை விரிப்பாக அமைத்தான். அதில் பல பாகங்களுக்கும் நீங்கள் செல்லும் பொருட்டு விரிவான பாதைகளையும் அமைத்தான் என்றெல்லாம் அவர் தன் ஜனங்களுக்கு எவ்வளவோ எடுத்து கூறினார். பின்னர் நூஹ் நபி தன் இறைவனை நோக்கி, என் இறைவனே, நிச்சயமாக அவர்கள் எனக்கு மாறு செய்கின்றனர். தவிர பொருள்களும் சந்ததிகளும் எவர்களுக்கு கஷ்டத்தையன்றி அதிகப்படுத்தவில்லையோ அவர்களையே பின்பற்றுகின்றனர். எனக்கு பெரும் பெரும் சூழ்ச்சிகளையும் செய்கின்றனர். அன்றே அவர்களில் உள்ளவர்கள் தங்களில் உள்ள மற்றவர்களை நோக்கி, நீங்கள் உங்கள் தெய்வங்களை விட்டுவிடாதீர்கள், வது எனும் விக்கிரகத்தையும் விட்டுவிடாதீர்கள், சுவாவு, யகுஸ், யவூக், நஸ்ர் ஆகிய விக்கிரகங்களையும் விட்டுவிடாதீர்கள் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். நிச்சயமாக அனைவரையும் வழிகெடுத்து விட்டனர். ஆகவே இறைவனே, இந்த அக்கிரமக்காரர்களுக்கு வழிகேட்டையன்றி வேறு எதையும் அதிகப்படுத்தி விடாதே என்றும் பிரார்த்தித்தார். ஆகவே அவர்கள் செய்து கொண்டிருந்த பாவத்தின் காரணமாக ஜலப்பிரளயத்தில் அவர்கள் மூழ்கடிக்கப்பட்டு பின்னர் நரகத்திலும் புகுத்தப்படுவார்கள். இறைவனையன்றி அவர்களுக்கு உதவி செய்வோரை அவர்கள் காணவில்லை. பின்னும் நூஹ் நபி தன் இறைவனை நோக்கி, என் இறைவனே, பூமியில் இந்த நிராகரிப்போர் ஒருவரையும் வசித்திருக்க நீ விட்டுவிடாதே. நீ அவர்களை விட்டு வைப்பாயானால் உன்னுடைய மற்ற அடியார்களையும் நிச்சயமாக வழிகெடுத்து விடுவார்கள். பாவிகளையும் நிராகரிப்போர்களையும் அன்றி வேறெவரையும் குழந்தையாக அவர்கள் பெற்றெடுக்கவும் மாட்டார்கள். என் இறைவனே, என்னுடைய தாய் தந்தைக்கும் விசுவாசம் கொண்டவனாக என்னுடைய வீட்டில் நுழைந்தவனுக்கும் வீட்டில் நுழையாத மற்ற விசுவாசம் கொண்ட ஆண்களுக்கும் விசுவாசம் கொண்ட பெண்களுக்கும் நீ மன்னித்தருள் புரிவாயாக. இந்த அக்கிரமக்காரர்களுக்கு அழிவையே அன்றி நீ அதிகப்படுத்தாதே என்று பிரார்த்தித்தார். நபியே, இது உமக்கு மறைவான சரித்திரங்களில் உள்ளவையாகும். வஹியின் மூலமே இவைகளை நாமே உமக்கு அறிவித்தோம். முன்னர் நீரோ உம்முடைய மக்களோ இதனை அறிந்திருக்கவில்லை. ஆகவே நபியே, நூஹுவைப் போல் நீரும் கஷ்டங்களை சகித்து பொறுத்து கொண்டு இரும். நிச்சயமாக நல்ல முடிவு பயபக்தி உடையவர்களுக்குத்தான். நிச்சயமாக விசுவாசம் கொண்டு நற்கர்மங்களை செய்து தங்களுடைய இறைவன் பக்கம் அடிபணியவும் செய்கிறார்களே, அத்தகையோர் அவர்கள்தான் சுவனத்துக்குரியவர்கள். அவர்கள் அதில் நிரந்தரமாக தங்கி இருப்பவர்கள் என்றும் இறைவன் திருமறையில் கூறுகின்றான். எங்கள் இறைவா, இந்த செய்திகளை நாங்கள் உணர்ந்து அதன்படி வாழ்ந்து செயல்பட்டு நாங்கள் உனக்கு பிடித்தவர்களாக இருக்க எங்கள் மீது நீ கருணை புரிவாயாக. இன்னும் இம்மையிலும் மறுமையிலும் எங்களை கண்ணியப்படுத்துவாயாக என்று கூறி இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.